ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் ஸ்தோத்திரங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மத்தேயு 6வது அதிகாரம் 18வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா உனக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார் என்று. ஏன் இந்த வார்த்தை ஆண்டவர் சொல்லுகிறார் என்று சொன்னால், இன்னைக்கு நம்ம வெளியில ஜெபிக்கிறவர்கள் போல காட்டிக் கொள்கிறோம், வேதம் வாசிக்கிறவர்கள் போல காட்டிக் கொள்கிறோம், நம்மை விட பரிசுத்தவான்கள் வேறு யாரும் இல்லை என்பதை போல நம்ம காட்டிக் கொள்கிறோம். ஆனா அந்தரங்கத்துல நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? சற்று யோசித்து பார்ப்போம். வெளியில நம்ம காட்டுகிற அந்த பரிசுத்தம் நம்முடைய அந்தரங்க வாழ்க்கையில, நம்முடைய தனிமையான வாழ்க்கையில இருக்கிறதா? இன்னைக்கு தனிமையில் இருக்கும் பொழுது அதிகமாக நாம் பாவத்தை செய்கிறோம். ஆண்டவரை தேடுவதை காட்டிலும் உலக காரியங்களுக்கு அதிகமான முக்கியத்துவத்தை நம்ம கொடுக்கிறோம். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, அந்தரங்கத்துல நீ தேவனுக்கு பிரியமாய் நடக்கும் பொழுது அதற்குண்டான பிரதிபலனை ஆண்டவர் வெளியரங்கமாக கொடுப்பார் என்று சொல்லி. இன்னைக்கு வெளியில மற்றவர்களுக்கு முன்பாக நாம் பரிசுத்தமாய் நடப்பது, பரிசுத்தமாய் வாழ்வது முக்கியம் அல்ல. இந்த அந்தரங்க வாழ்க்கையில, தனிமையான வாழ்க்கையில நாம் தேவனுக்கு பிரியமானவர்களை எப்படி நடக்கிறோம் என்பதே ரொம்ப ரொம்ப அவசியமானதாக இருக்கிறது. ஆகவே அப்படிப்பட்ட வாழ்க்கைக்காக ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் முழங்கால் படியிட்டு ஜெபிப்போம். கர்த்தர் அந்த வழிகளை நமக்கு திறந்து கொடுப்பாராக. ஆமென்.